அதிமுகவின் திருநெல்வேலி மக்களவை தொகுதி வேட்பாளர் மாற்றப்பட்டிருக்கிறார். எதனால் மாற்றப்பட்டிருக்கிறார், அவருக்கு பதிலாக இப்போது புதிய வேட்பாளர் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக 33 இடங்களில் அதிமுக நேரடியாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறது. அதில் திருநெல்வேலி மக்களவை தொகுதிக்கான வேட்பாளராக Shimla Muthuchozhan அறிவிக்கப்பட்டார். இவர் அறிவிக்கப்பட்ட உடனே திருநெல்வேலியில் மிகப்பெரிய அளவுக்கு அதிமுகவினரிடையே ஒரு அதிருப்தியும் ஒரு ஆச்சரியமும் இருந்தது. ஏன்னா கட்சியில் இணைந்த 13 நாளுக்குள்ள ஒரு வேட்பாளராக ஒருத்தரை அறிவிக்கிறாங்க. அதுவும் திமுகனா தீய சக்தின்னு சொல்லி சொல்லி அதிமுக தொண்டர்கள் வளர்க்கப்பட்டவர்கள். அப்படி இருக்கிற ஒரு கட்சிக்கு 13 நாள் தான் ஆகுது கட்சியில சேர்ந்த ஒருத்தர், அவங்களுக்கு திருநெல்வேலி போன்ற ஒரு முக்கியமான மக்களவை தொகுதியில சீட்டா அப்படிங்கிற கேள்வி. தொண்டர்களுடைய மனநிலை, இந்த குமுறல், இதெல்லாம் ராயப்பேட்டை எம்ஜிஆர் மாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்டதோ என்னவோ தெரியல, இன்னைக்கு வேட்பாளரை மாத்திருக்காரு. அதிமுகவின் திருநெல்வேலி மக்களவை தொகுதிக்கான வேட்பாளராக ஜான்சி ராணி என்பவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஏன் Shimla Muthuchozhan மாற்றப்பட்டார், இவருடைய பின்னணி என்ன, இந்த மாற்றத்துக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். Shimla Muthuchozhan அப்படின்னு சொன்னதுமே பலருக்கும் ஞாபகம் இருக்கும். 2016 சட்டமன்ற தேர்தலில் ஆர்கே நகர் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா போட்டிட்டாங்க. அதிமுகவின் சார்பாக ஜெயலலிதா போட்டியிட்ட போது திமுக சார்பாக களமிறக்கப்பட்ட வேட்பாளர் தான் இந்த Shimla Muthuchozhan. இவங்க யாருன்னா திமுகவினுடைய முன்னாள் பெண் அமைச்சரான சர்க்குண பாண்டியனின் மருமகள். வழக்கறிஞரான இவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றுறாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் இவங்களுடைய சொந்த ஊர். திமுக சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்கிறாங்க. ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்த பிறகு சிம்லா முத்துச்சோழனுக்கு திமுக பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கிடைக்கலங்கிற வருத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த அவங்க இசக்கி சுப்பையா மூலமாக சமீபத்தில் அதிமுக இணைஞ்சாங்க. அதிமுக இணைந்த 13வது நாளே அவருக்கு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்குது. வேட்பாளர் பட்டியலில் இவங்களுடைய பெயரை பார்த்ததுமே அங்கே ரொம்ப நாளாக அதிமுகவுக்காகவே வேலை செஞ்ச பலரும் வருத்தம் அடைஞ்சிருக்காங்க, அதிருப்தியிலும் இருந்திருக்கிறாங்க. என்னங்க இது, திடீர்னு ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து களமிறக்குறீங்க, இந்த ஊருக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த கட்சிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அப்படி இருக்கும்போது இவங்களை கொண்டு வந்து இறக்குனா இன்னைக்கு திமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், நாம் தமிழர் ஒரு பக்கம்னு பலமான போட்டி இருக்கும்போது இவங்களை முன்னிறுத்தி எப்படி நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிற அந்த குரல்கள் வந்து தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. வேட்பாளர் பட்டியல் வெளியாகி ஒரு சில நாட்களுக்கு பிறகு இது தலைமையினுடைய காதுகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இன்னைக்கு நெல்லையில ஒரு ஆலோசனை கூட்டத்தை அவசரமாக அதிமுக நடத்தியிருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் சிம்லா முத்துச்சோழனுக்கு பதிலாக வேறொரு வேட்பாளரை களமிறக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலுவாக இருந்ததுனால வேற யாரை முன்னிறுத்தலான்னு பார்க்கும்போது அதிமுகவின் மாநகர் மாவட்ட செயலாளரான தச்சை கணேசராஜா அப்படிங்கிறவருடைய ஆதரவாளரான ஜான்சி ராணிக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. Edappadi Palanisamy அவங்களுடைய பெயரை டிக்கடிச்சிருக்காரு. இப்போ அவங்க தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்ப்போம். BA பட்டதாரியான ஜான்சி ராணி, அவருடைய கணவர் முருகானந்தம், அவர் ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி தொழிலில் இருக்கக்கூடியவர். ஹிந்து நாடார் சமூகத்தை சேர்ந்த இவங்க அதிமுகவில் 2005 உறுப்பினராக இருக்காங்க. கட்சியில பல பதவிகள்லையும் இருந்திருக்கிறாங்க. 2006லேருந்து 2016 வரைக்கும் பேரூராட்சி கவுன்சிலராக இருந்திருக்கிறாங்க.
2012லேருந்து 2017 வரைக்கும் திசையன் விலை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இயக்குநராக இருந்திருக்காங்க. 2012லிருந்து திசையன் விலை நகர மகளிர் அணியில் இருக்காங்க. 2021லேருந்து திருநெல்வேலி மாவட்ட மகளிர் அணி செயலாளராகவும் இருக்காங்க. கட்சியில் இப்போ அவங்க இருக்கக்கூடிய பதவியை தாண்டி 2022லேருந்து பேரூராட்சி தலைவர், 2024 முதல் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழக இணை செயலாளர் உள்ளிட்ட பல பொறுப்புகளில் ஜான்சி ராணி இருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விலை தான் இவங்களுடைய சொந்த ஊர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உள்ளாட்சி பொறுப்புகள், கட்சி பதவிகள்னு பல நிலைகளில் இவங்க தொண்டர்களுக்கு நல்லா அறிமுகமானவங்க அப்படிங்கிறதுனால Edappadi Palanisamy யும் இவருடைய பெயரை திருநெல்வேலி மக்களவை தொகுதி வேட்பாளராக அறிவிச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய Nainar Nagendiran போட்டியிடுகிறார். திருநெல்வேலியில திமுக கூட்டணி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் தரப்புல மக்களவை தொகுதி வேட்பாளராக நிற்பதற்கு கடுமையான ஒரு போட்டி இருக்குன்னு சொல்லப்படுது. பீட்டர் அல்போன்ஸ், Thirunavukarasar, ராமசுப்பு உள்ளிட்ட காங்கிரசின் மூத்த தலைவர்கள் பலரும் திருநெல்வேலியில போட்டியிட விரும்புவதனால அங்க ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதை உணர்ந்துதான் Edappadi Palanisamy சரியான நேரத்தில் வேட்பாளரை மாற்றிருக்கிறாரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமை பொறுப்பில் இருந்த வரைக்கும் வேட்பாளர் மாற்றம் என்பது அடிக்கடி நடக்கும். ஒருத்தர் வேட்பாளராக அறிவிப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக திடீர்னு மாற்றுவாங்க. இது ஒன்றும் அதிமுகவுக்கு புதிதல்ல. சமீபத்தில் பார்த்தோம்னா பாமகவும் தருமபுரியில் Arasangam என்கிற அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு கட்சிக்காரங்க அதை ஏற்றுக்கல அப்படிங்கிறதுனால பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி Sowmiya Anbumani யை வேட்பாளராக களமிறக்கியிருக்காங்க. அதே போல திமுக கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியிலும் கூட அவங்க நாமக்கல் தொகுதிக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த வேட்பாளர் சூரியமூர்த்திக்கு கடுமையான எதிர்ப்பு இருந்ததுனால அவரை மாற்றி வேறொரு புதிய வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வேட்புமனு தாக்கல் முடிவடைகிற வரைக்கும் இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லா கட்சியிலும் இருப்பது சகஜம்தான் என்றாலும் கூட அதிமுகவில் திருநெல்வேலி என்பது ஒரு முக்கியமான மக்களவை தொகுதியாக அவங்க பார்க்குறாங்க. சவுத்தில் அவங்க அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறத நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதனால ஒவ்வொரு தொகுதியையும் பார்த்து பார்த்து தான் தேர்வு செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த வேட்பாளர் மாற்றம் நடைபெற்றிருப்பதாக அதிமுக வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.